அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளில் எவை செங்கோண முக்கோணத்தை அமைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த அளவுகள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு செங்கோண முக்கோணத்தினுடைய கர்ணத்தின் வர்க்கமானது, இதுதான் கர்ணம், கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். L square equal to H square plus B square. அப்போ எது கர்ணம் அப்படின்னாக்கி இதில் இருக்கிறதுல பெரிய நம்பர் போட்டுக்கிடுங்க கர்ணமாக. அப்போ பன்னிரெண்டு ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆறு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்பது ஸ்கொயர். ஆறையும் ஆறையும் பெருக்குங்க முப்பத்தி ஆறு, ஒன்பதையும் ஒன்பதையும் பெருக்குங்க எண்பத்தி ஒன்று, ரெண்டையும் கூட்டி போட்டிங்கன்னா ஏழு பதினொன்று, பன்னிரெண்டையும் பன்னிரெண்டையும் பெருக்குனீங்கன்னா நூற்று நாற்பத்தி நாலு. அப்போ இது ரெண்டும் என்ன கிடையாது, சமம் கிடையாது. அப்போ இது என்ன செய்யாது, முக்கோணத்தினுடைய பக்கமாக இருக்க வாய்ப்பில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி ரெண்டாவது கணக்கு, இதில் கர்ணத்தினுடைய அளவு பத்தை எடுத்துக்கிடுவோம். அப்போ பத்து ஸ்கொயர் ஈக்குவல் டு அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் எட்டு ஸ்கொயர். அப்போ அஞ்சையும் அஞ்சையும் பெருக்குனீங்கன்னா இருபத்தி ஐந்து, எட்டையும் எட்டையும் பெருக்குனீங்கன்னா அறுபத்தி நாலு, இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா ஒன்பது, எண்பத்தி ஒன்பது வருது. பத்தையும் பத்தையும் பெருக்கணும்னா நூறு. இப்போ நூறு எண்பத்தி ஒன்பதும் சமம் கிடையாது. அப்போ இதுவும் என்ன செய்யாது, செங்கோண முக்கோணத்தினுடைய பக்கமாக இருக்க வாய்ப்பு கிடையாது. மூணாவது கணக்கு பார்த்தீங்கன்னாக்கி அதே மாதிரி தான் அஞ்சு ரூட் ரெண்டு ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சு ஸ்கொயர். இந்த அஞ்சு ஸ்கொயரையும் அஞ்சு அஞ்சு அஞ்சையும் பெருக்கும்போது இருபத்தி ஐந்து, இந்த அஞ்சு அஞ்சையும் பெருக்கும்போது இருபத்தி அஞ்சு, ரெண்டையும் கூட்டினோம்னா ஐம்பது கிடைக்கும். இந்த ஸ்கொயர் இந்த அஞ்சுக்கும் பொருந்தும். அப்போ அஞ்சு ஸ்கொயர் நம்ம ரூட் ரெண்டையும் ரூட் ரெண்டையும் பெருக்கணும்னா வெறும் ரெண்டு கிடைக்கும். அப்போ அஞ்சு அஞ்சையும் பெருக்கணும்னா இருபத்தி அஞ்சு, இதையும் இதையும் பெருக்கணும்னா ரெண்டு, அப்புறம் ரெண்டையும் இருபத்தஞ்சையும் பெருக்கும்போது ஐம்பது கிடைக்கும். அப்போ ஐம்பது ஈக்குவல் டு ஐம்பது. அப்போ நமக்கு மூணாவது ஆப்ஷனில் உள்ள அந்த எண் வந்து செங்கோண முக்கோணத்தை அமைக்கும். நன்றி, வணக்கம்.